நாம் தமிழர் கட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற வேட்பாளர் திருமதி கலாமணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மற்ற கட்சிகள் எல்லாம் எண்ணற்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்தும் மின்னணு வாக்கு இயந்திரத்துடன் கூட்டணி வைத்தும் தேர்தலை சந்திக்கின்ற இவ்வேளையில் நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கப்பட்ட போது சொல்லியவாறே சிறிதளவும் கொள்கை பிறழ்வு இல்லாமல் எந்த தேசிய திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் நிரூபித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தே களம் காண்கிறது. நாற்பது வேட்பாளர்களில் இருபது பெண் வேட்பாளர்களும் இருபது ஆண் வேட்பாளர்களும் போட்டியிடுகிறார்கள். இது வெறுமனே ஐம்பதுக்கு ஐம்பது என்று இல்லாமல் மக்களாட்சி தத்துவத்தில் அனைவருக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப அனைவருக்கும் சமமான அரசியல் உரிமை என்பதை நிரூபிக்கும் வகையில் இருபது பெண் வேட்பாளர்களும் இருபது ஆண் வேட்பாளர்களும் களத்திலே நிற்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களாகிய நாம் ஒரே ஒரு கேள்வியை தான் சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணும். இந்த கோவை மண்ணிற்கு எதற்கு தேவை பாஜக, எதற்கு தேவை திமுக, எதற்கு தேவை அண்ணா திமுக? இந்த கோவையில கோவை மாநகராட்சி குடிநீர் விநியோகம் கூட செய்ய வக்கற்று குடிநீர் விநியோகத்தை தனியாரிடம் தாரை வார்க்கும் போது ஆட்சியில் இருந்தது அண்ணா திமுக. அதை தட்டி கேட்க வக்கற்று வாய் மூடி மௌனம் சாதித்தது திமுக. அப்படி ஒன்று நடப்பதே தெரியாமல், நாட்டு நிலவரமே தெரியாமல் கள்ள மௌனம் சாதித்து வந்தது பாஜக. ஒரே ஒரு கட்சி தான் தொடர்ச்சியாக இந்த சூயஸ் திட்டத்தை அறிவித்த போது தொடர்ந்து களத்திலே நின்னது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கணுவாயில அனுமதியற்ற செங்கல் சூளைகள், அந்த செங்கல் சூளைகள்னால அங்க இருக்கிற மக்களுக்கு புற்றுநோய், தொற்று நோய்கள், அந்த பகுதியே குப்பை கூளமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற வேட்பாளராக கவுண்டம்பாளையம் தொகுதியில தங்கச்சி கலாமணி போட்டியிட்டாங்க. அதன் பிறகாக தொடர்ந்து அவர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து கணுவாய் பகுதியில இயங்கிக் கொண்டிருந்த சட்டத்திற்கு புறம்பான செங்கல் சூளைகள் எல்லாம் மூட வைத்து இப்போ அந்த இடம் பசுமை நிறைந்த இடமாக ஒரு பாதுகாப்பான சூழலாக நிலவி கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஜிஎஸ்டி, நீட் தேர்வு, சிறுவாணிக்கு குறுக்கே அணை கட்டும் கேரள அரசை கண்டித்தும் எந்த பாஜகவோ காங்கிரசோ திமுகவோ அதிமுகவோ களத்தில் நிற்கவில்லை. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்கள் பிரச்சனைக்காக களத்திலே நிற்கிறது. அதனால் இந்த முறை நீங்கள் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல கூட டெல்லியில விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க இந்த பாஜகவின் தவறான விவசாய கொள்கையை எதிர்த்து. பதிமூணு மாதத்திற்கு முன்னாடி மூணு வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய விவசாயிகளுக்கு அந்த சட்டத்தை ரத்து செய்வதாக சொல்லியது இந்த பாஜக. அதனுடன் சேர்ந்து குறைந்தபட்ச ஆதார விலை, போராட்டத்திலே ஈடுபட்ட போது இறந்தவர்களுக்கு இழப்பீடு, போராட்டத்திலே ஈடுபட்டவர்களுக்கு மேல் சுமத்தப்பட்ட வழக்கு, சுவாமிநாதன் அவர்களின் திட்டப்படியான நிறைவேற்ற, இதையெல்லாம் வந்து உங்களுக்கு நாங்க பண்ணி தரோம்னு அவர்களிடம் விவசாயிகளிடம் உறுதி செய்து அந்த போராட்டத்தை கலைத்தது இந்த பாஜக அரசு. ஆனால் பதிமூணு மாதங்களாயும் இன்னும் அந்த விவசாயிகளுக்கான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றி தரலன்னு சொல்லி மீண்டும் விவசாயிகள் போராடுறாங்க டெல்லியில. அதை தடுக்கிறதுக்கு அந்த நுழைவாயில்ல ஆணிகளை வைத்து விவசாயிகள் மீது ரப்பர் குண்டுகளையும் பன்னீர் புகை குண்டுகளையும் வீசுறாங்க. இந்த பாஜக அரசுக்கு விவசாயிகளை கண்டாலும் பயம், விவசாயி சின்னத்தை கண்டாலும் பயம். அதனால டெல்லியில விவசாயிகளை முடக்குகிறான், தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியின் விவசாயி சின்னத்தை முடக்குகிறான். விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல, வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி விவசாய சின்னத்தை முடக்க பார்க்கிறார்கள். ஆனால் நிச்சயம் விவசாய சின்னத்தை மீட்போம். அது நாம் தமிழருக்கு காலம் தந்த விவசாய சின்னம், அது எங்களை விட்டு என்னைக்கும் போகாது. நிச்சயமா விவசாய சின்னத்துலதான் போட்டியிடுறோம். அதே போல இந்த பாஜக பத்தாண்டு காலமாக இந்த இந்திய நாட்டை ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு தந்திரமான ஒரு சட்டத்தை அவங்க வந்து போடுறாங்க. அது என்னன்னா, இந்த நிதி கொடுக்கறோம்ல, தேர்தல் நிதி, அந்த தேர்தல் நிதியை வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்களாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அது வந்து அது வந்து நாலு சட்டத்தை, இந்தியாவில இருக்கிற நாலு சட்ட திருத்தம் பண்ணி அதை கொண்டு வராங்க. R B I Act, Income Tax Act, Representation of People Act அப்படின்னு ஒரு நாலு சட்டத்தை, கம்பெனிஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு சட்டத்தில் திருத்தம் செய்து, அந்த கம்பெனிஸ் ஆக்ட்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கம்பெனி தொடங்கப்பட்டு மூன்றாண்டு காலம் கழித்து மூன்று ஆண்டுகளில் வந்த வருமானத்தை லாபத்தில் பத்து விழுக்காடை மட்டும்தான் ஒரு கம்பெனி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடையா வழங்க முடியும். ஆனா அதுல ஒரு மாற்றம் பண்ணி இன்னைக்கு கம்பெனி தொடங்கினா கூட நாளைக்கு அரசியல் கட்சிக்கு ஒரு நன்கொடை அளிக்கலாம் என்ற ஒரு சட்டத்தை பாஜக கொண்டு வருது. அதே மாதிரி ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல போனா காசோலையாக வழங்கணும். அப்பதான் யாரு அதிகபட்ச பணம் கொடுக்குறாங்க, அவங்க வந்து வருமான வரி கட்டியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் கணக்கிட முடியும்னு சொல்லி அந்த சட்டம் இருந்துச்சு. அந்த சட்டத்தையும் மாத்தி யார் எவ்வளவு கொடுக்குறானே தெரியாது, ஆனால் எவ்வளவு நிதி போச்சு வந்துச்சுன்னு எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்துல இவங்க இயற்றுறாங்க. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி அரசை ஏமாற்றி இவர்கள் இயற்றிய சட்டம் எல்லாம் செல்லாது. அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலம் பாரதிய ஜனதா கட்சி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி அவர்களுக்கு வருமானம் வந்திருக்குது. அதனால இது செல்லாது, இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி சென்ற வாரம் உச்ச நீதிமன்றம் அதை எல்லாம் ரத்து செய்து திருப்பி மக்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் இவர்களும் ஆட்சி செய்யற முறை. அவர்களுக்கு ஆட்சி செய்யவும் தெரியாது, மக்கள் நலனும் தெரியாது, எதுவுமே தெரியாது. சென்ற வாரம் சண்டிகர்ல ஒரு மேயர் தேர்தல் நடக்குது. அதுல வந்து ஆம் ஆத்மி கட்சியோட வேட்பாளர்கள் அதிக வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆனா இவர்கள் அந்த தேர்தல் அதிகாரியை பாஜக ஆதரவாளரை வைத்து அந்த தேர்தலிலே தலைகீழா திருப்பி போட்டு பாஜகவை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறாங்க. அதையும் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து ஆம் ஆத்மி கட்சி தான் வென்றிருக்காங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, பாஜக எந்த அளவும் கீழ்மட்டத்துக்கு இறங்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால இந்த நிலத்திற்கு பாஜக எதற்கு அப்படின்னு சொல்லி நாம சிந்திச்சு பார்க்கணும். பாராளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல பெண்களுக்காக முப்பத்தி மூணு விழுக்காடு அரசியல் உரிமை சட்டத்தை நாங்க தான் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சுய விளம்பரம் சுய தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து சென்ற ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை பல்வேறு காரணங்களுக்காக கிடப்பில போடப்பட்டது. இப்ப தேர்தல் வருதுன்னா ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அந்த சட்டத்தை அவசர அவசரமாக அரைகுறையாக நிறைவேற்றி இந்த ராமர் கோவில் எப்படி அவசர அவசரமா கட்டி ராமனை ஒரு கடவுளாக இல்லாமல் வாக்குக்கான துரும்பு சீட்டாக இந்த பாரதிய ஜனதா மாற்றியதோ அதே போல இந்த முப்பத்தி மூணு விழுக்காடு சட்டத்தையும் பெண்களின் வாக்குகளை கவர வேண்டிய துரும்பு சீட்டாக தான் இந்த பாஜக பயன்படுத்துது. ஏன்னா சென்ற கால வரலாற்றையெல்லாம் பார்த்தா பாஜக பெண்களுக்கு அடிப்படையில ஒரு மத மத வெறி கொண்ட சனாதன ஆதரவு கொண்ட ஆர் எஸ் எஸ் பின்புலமாக வைத்து இயங்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்போதுமே பெண்களை ஒரு இழிநிலையிலே தான் வச்சிருக்கும். வர்ணாசிரம முறையில பஞ்சமருக்கு கீழே வச்சிருக்கக்கூடிய பெண்களை இவர்கள் எப்படி அரசு அதிகாரம் அரசியல் அதிகாரம் படுத்துவார்கள்? வெறும் வாக்குக்காக பெண்களை ஏமாற்றக்கூடியதே இந்த பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் பாரதிய ஜனதாவை நாங்கள் வெறும் எதிரி அல்ல, இது மனித குல எதிரி என்று எல்லா இடத்திலும் பதிவு செய்யறோம்.
எதற்கு இந்த மண்ணுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியும் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பில்கிஸ் பானு என்கின்ற குஜராத் வன்முறையில ஐந்து மாத கர்ப்பிணி என்றும் பார்க்காமல் அவர்களோட மூணு வயது குழந்தையை பக்கத்தில் இருக்கிற பாறையில அடித்துக் கொன்று பில்கிஸ் பானுக்கு ஒரு பெரும் துரோகத்தை ஏற்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி. டெல்லியிலே மல்யுத்த வீராங்கனைகள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகியால் எங்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, அவர்களை கைது செய்து அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று உலக அரங்கிலே இந்தியாவிற்கு பெருமை தேடி பதக்கம் வாங்கி கொடுத்த பெண் மல்யுத்த வீராங்கனைகளை தெருவில் இழுத்து சென்றது இந்த பாரதிய ஜனதா கட்சி. எதற்காக இந்த மண்ணுக்கு பாரதிய ஜனதா கட்சி? ஆசிவா எனும் எட்டு வயது குழந்தையை கோயில் கருவறைக்குள்ளே வைத்து பாலியல் வன்கொடுமை செய்து பிறப்புறுப்பிலே கம்பியை வைத்து அடித்தே கொன்றது இதே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். பெண்கள் எல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல கை வைப்பதும் ஒன்றுதான், நம்ம நம்மளுடைய சாவை நாமே தேடிக்கொள்வதும் ஒன்றுதான். ஆனால் கோவை பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று ஒரு பெண்ணின் வாக்கு கூட விழுகக்கூடாது. அதை நாம உறுதியேற்கணும் பெண்கள். ஏன்னா இந்த ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றியை தீர்மானிக்கிறது பெண்கள் தான். இந்த பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு வரலாறு நெடுகிலும் துரோகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. அதை நாம கருத்தில் கொண்டு இந்த முறை இந்த பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிக்க வேண்டும். அதுல அண்ணாமலை சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழரே இருக்காதுன்னு. பாப்போம், சவால். இந்த கோவை மண்ணு பாரதிய ஜனதா நிச்சயம் வெற்றி பெறும். இது எங்கள் மண், எங்கள் தான், எங்களுடைய கோட்டை என்று பீற்றிக் கொள்ளும் பாரதிய ஜனதாவிற்கு இங்கே ஒரு சவால். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கோவை மண்ணில் தான் அடித்து விரட்டி போகிறது நாம் தமிழர் கட்சி. அது இப்ப சவால், குறிச்சு வச்சுக்கோங்க. ஒன்றியத்தில் அவங்கன்னா இங்க இவங்க. கொள்கை அடிப்படையில, கோட்பாட்டு அடிப்படையில பாரதிய ஜனதாவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இல்ல. அங்க விவசாய டெல்லியில ஓட்டு அடிக்கிறான், இங்க மேல்மா எனும் திருவண்ணாமலை மாவட்டத்துல மேல்மா என்ற சிப்காட் தொடங்க போகுது. அங்க இருக்கிற விவசாயிகள் எங்களுடைய வாழ்வாதாரமான விளை நிலங்களை எல்லாம் எடுக்காதீர்கள்னு போராடுறாங்க. அவர்கள் ஏழு பேர் மேல குண்டாஸ் போடுது இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனா சட்டமன்றத்துல என்ன சொல்றாரு? விவசாயிகள் போகின்ற சாலைகளிலே ஆணிகளை வைக்கிறது பாஜக அரசு, விவசாயிகளை உயிராக நேசிக்கிறது திமுக அரசு. ஒரு பச்சை பொய்யை திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பதிவு செய்கிறார்.
தங்கள் விளைநிலங்களை காப்பாற்ற போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது வரலாற்றிலேயே இந்த திராவிட முன்னேற்ற கழக தத்திகள் தான். உணவளிக்கக்கூடிய விவசாயியை ஒரு தீவிரவாதியை போல குண்டாஸ் போட்டு தூக்கி உள்ள போடுறீங்க. மக்களை ஏமாத்த சட்டமன்றத்துல வெறும் வாய் சவுடா விடுறீங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. பெண்களுக்கு தேவை ஆயிரம் ரூபாயா? மக்கள் தொகையிலே சரிபாதியாக இருக்கிற பெண்களுக்கு அரசியலிலே சரிபாதியான உரிமை தருவதுதான் மகளிருக்கு இவர்கள் செய்யும் உரிமை. அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்து அவர்களை பொங்கல் நேரத்தில் அரை கிலோ அரிசிக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்துக்கும் வேட்டிக்கும் சட்டைக்கும் ஒரு அடிமைகள் போல நடத்துவதா உரிமை தொகை? அரசியல்ல உரிமை கொடுக்கணும், அரசியலை அவர்களை அமைப்பாக திரட்டணும், அரசியல் படுத்தி பெண்களின் உரிமைகளை கொடுக்கணும். இந்த அரசாங்க திட்டங்களில் எல்லாம் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு உரிமையை கொடுத்து அவர்களை திட்ட வகுப்பாளர்களாக மாற்றி அவர்களுக்கான உரிமையை உறுதி செய்யணும். அதை விட்டுட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஓசி பஸ் இலவச பேருந்துன்னு ஒரு திட்டம் தேர்தல்ல வாக்கு பிச்சைக்காக போட்டாங்க. அது அமைச்சர், இது ஓசி பஸ், நீங்க ஓசியில போறீங்க அப்படின்னு மகளிரை கேவலப்படுத்துறது. அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், படிக்கிற பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய். இனிமேல் அந்த பொண்ணு வந்து தன்னுடைய ஆண் நண்பருடன் சினிமாக்கு போனா வீட்டுல காசு கேட்காது அப்படின்னு சொல்லி திமுகவின் ஒரு மூத்த அமைச்சரான துரைமுருகன் சொல்றாரு. வெக்கமா இல்ல? ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு அந்த பிள்ளைங்களை என்னென்ன பேச்சு பேசுறாங்க. இதே இதுவா பெண்ணுரிமை? இதுதான் இந்த திமுக பேசும் பெண் விடுதலையா, பெண் உரிமையா? மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதையாவது ஒண்ணு பேசி மக்களை ஏமாற்றி அந்த வாக்கு பிச்சையை எடுக்க வேண்டும். அதுதான் இவர்களுடைய நோக்கம். அவ்வளவு பெண் உரிமை பேசுறீங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரேங்கிறீங்க, எல்லாம் பறை சாட்டுறீங்க. இப்ப பஞ்சு மிட்டாய்க்கு தடை கேட்டா கேன்சர் வந்துரும், புற்றுநோய் வந்துரும் அப்படிங்கிறாங்க. பயங்கரமான தடை. ஆனா டாஸ்மாக்கு கள்ளத்தனமா கூட வித்துக்கோன்னு சொல்லி அனுமதி கொடுக்குறீங்க, பாக்கிக்கு இருபது ரூபாய் ஏத்துறீங்க. இவர்களோட பொருளாதார கொள்கையை டாஸ்மாக நம்பிதான் இருக்கும்போது இவர்கள் வேற எதை பத்தி சிந்திப்பாங்க? இந்த மண்ணுக்கு எதிர்த்த திமுக. அதனால இந்த தேர்தல்ல ஒரு முறை இந்த கோவை நாடாளுமன்றத்துல நாம தப்பு செஞ்சிருக்கோம், வரலாற்று பிழையை நகர்த்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆக சிறந்த அரசியல் ஆசான் திரு நல்லக்கண்ணு அவர்களை தோற்கடித்து சி பி ராதாகிருஷ்ணனை ஜெயிக்க வைத்தது இந்த கோவை பாராளுமன்ற மக்கள். நம்ம தான் வரலாற்று பிழையை நிகழ்த்தியிருக்கோம். அந்த வரலாற்று பிழையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டுமானால் உங்களுக்கு காலம் தந்திருக்க வாய்ப்பு தான் தங்கச்சி கலாமணி அவர்கள்.
இந்த முறை ஒவ்வொரு வாக்கும் நாம் பிஜேபிக்கு போட்ட செய்த தவறை மாற்றி அமைக்க நமக்கு ஒரு பாவ மன்னிப்பாக காலம் கையளித்த நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு உறுதி செய்வோம். தங்கை கலாமணி அவர்களை வெல்ல வைப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.